மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசிக்கு மாசி மாத பலன்கள் 2025. தேதி பிப்ரவரி 13 2025 முதல் மார்ச் 14 2025 வரை. மாசி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்கள், தொழில் முன்னேற்றம், உறவுகளில் நெருக்கம் ஆகியவற்றை தரும். சில சவால்கள் இருந்தாலும் அதற்கேற்ப முந்திய தற்காத்தல் நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். பொது பலன்கள். உங்கள் முயற்சிகளில் புதிய பொறுப்புகள் மற்றும் வெற்றிகள் காணப்படும். மன அழுத்தம் இருந்தாலும் நீங்கள் அதை புரிந்து கொண்டு சமாளிக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். யோசித்து செயல்பட வேண்டிய நேரம், இல்லையெனில் சில முடிவுகள் எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தலாம். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வேலைக்கு தேவையான புதிய திறன்களை மேம்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வு வாய்ப்பு உள்ளது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைவாய்ப்பு நிலைமையும் மேம்படும். தொழிலில் தொழில் வளர்ச்சிக்கு நல்ல காலம். புதிய ஒப்பந்தங்கள், புது முதலீடுகள் செய்ய வாய்ப்பு உண்டு. சற்றே கவனமாக இருந்தால் விரைவில் நன்மை கிடைக்கும். பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகமாகலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கை அதிகரிக்கும் நல்ல முதலீடுகள் செய்யலாம். சொத்து வாங்க, விற்பனை செய்வதற்கு சாதகமான நேரம். காதல் மற்றும் திருமணம். காதல் உறவுகளில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை சுமாராக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல் முக்கியம். ஒற்றையர்களுக்கு காதல் உறவில் நல்ல முன்னேற்றம். குடும்ப உறவுகளில் சந்தோஷம், ஆனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கவனமாக இருங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தினசரி உடற்பயிற்சி செய்வது நல்லது. யோகா மற்றும் தியானம் மன அமைதியை அளிக்கும். பரிகாரம்: சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யவும். சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கலாம். மாசி மாதத்தில் சிவராத்திரி சிறப்பு. ஏழைகளுக்கு உணவளிக்கவும், கோயிலில் விளக்கேற்றி வழிபடவும். மொத்தத்தில் மாசி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான ஆனால் முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். தொழிலில் வெற்றி, காதல் உறவில் நெருக்கம், சிறு சவால்கள், மன அமைதி தேவை போன்ற சூழ்நிலைகள் உருவாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நீங்கள் இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.